குவி இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
ஒரு ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் தான் அந்த ஜாதகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவப்பட்டு மேலே வர முடியும். கொஞ்சமாக செம்பு கலந்தாதான் அதை நகையை மாற்ற முடியும். ஒரு தங்கத்தையே நகையாக மாற்றணும்னா செம்பு கலக்கணும் இல்லையா? அந்த மாதிரி யோகங்களும் தோஷங்களும் சேர்ந்துருந்தால் தான் வாழ்க்கை சிறக்கும். kalasarpa dosam இருந்தாலே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் 30 வயசுக்கு மேலே தான் எல்லா நல்லதும் நடக்கும். பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான பரிகாரம் இருக்குது மேடம். மற்ற ஜோசியர் மாதிரி நான் வந்து அந்த பரிகாரம் பண்ணுங்கள் இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்ற மாட்டேன் மக்களை. ஒரே ஒரு பரிகாரம் தான், திருப்பதி பக்கத்தில் காளஹஸ்தின்னு ஒரு புண்ணிய தலம் இருக்குது. அங்கே போய் அந்த காலத்திநாதரை வணங்குங்க. அவர் ஒருத்தர் தான் அந்த தோஷம் நீக்கக்கூடிய ஒரே கடவுள். தேவையே இல்லாத செலவுகள், ஆஸ்பத்திரிக்கு அதிகமாக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி செலவுகள் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருக்கும் திடீர் திடீர்னு அடிபட்டுக்கிட்டே இருக்குது, ஏதாச்சும் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலே அது வந்து பித்ரு தோஷம்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம். பித்ரு தோஷத்துக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் வழிபாடு ஒன்று தான் மேடம் பரிகாரம். செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் தான் ஒரே வழி.
ம். ஓகே.
திருச்செந்தூர் முருகனை போய் பாருங்கள்.
ம்.
அப்படி திருச்செந்தூர் போக முடியாதவங்களுக்கு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்.
ம்.
அதனால் பக்கத்தில் எங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அந்த முருகன் கோயிலுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் சிவப்பு கலர் திரியால் அந்த திரி போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க.
ம். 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 ஆமா. ம். ம்.
தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகனை போய் வழிபாடு பண்ணுங்கள். செவ்வாய் தோஷம் இருக்கிற இடம் தெரியாமல் காணா போயிடும்.
ம். ம்.
தமிழ்நாட்டில் திருப்பட்டூருங்கிற திவ்ய தலத்தில் மட்டும்தான் பிரம்மதேவருக்கு கோயில் இருக்குது.
ம். ம்.
அந்த பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு பிரம்மஹத்தி தோஷம் போகணும் அப்படின்னு சொல்லி பரிகாரம் பண்ணிட்டு வரதான் ஒரே வழி.
ம். ம்.
ஆக்சுவலி கர்ம தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, கர்மா அப்படின்னா தொழில்.
ம்.
நம்ம செய்கிற தொழில் தான் தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம செய்கிற தொழிலுக்கு துரோகம் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் அதுதான் கர்ம தோஷமாக மாறுது.
ம்.
வாட்ஸ்அப் வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.
aanmegaglitz நேயர்களுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள். நம்ம சேனல்ல ஆன்மீகம், ஜோதிடம் சம்பந்தப்பட்ட நிறைய பதிவுகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கு டாபிக் பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே நம்ம ஜாதகம் பார்த்தோம்னா அதுல வந்து பலன்கள் இருக்கிற மாதிரியே தோஷங்களுமே இருக்கும். பட் ஆனா தோஷங்களுக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறது இல்ல. தோஷங்கள்னா என்ன, ஒவ்வொருத்தருக்குமே என்ன மாதிரியான தோஷங்கள் வரும், மேலும் அதற்கான பரிகாரங்களை பத்தி நம்ம கூட பகிர்ந்துக்கிறதுக்காக ஜோதிடர் சூரத் பாலா அவர்கள் நம்மோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம் மேடம். ஓம் சுக்லாம் வரதரம் விஷ்ணு ரிஷிவர்ணம் சரோஜம் பிரசன்னவதனம் தியாயேது சர்வ விக்னோபசாந்தகே. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனித்யச்ச ராகவே கேதவே நமஹ.
ஸ்ரீ வாகீஸ்வரி வாக்தேவதோப்பியோ நமக, அஸ்மத் குருப்பியோ நமக. எனக்கு ஜோதிடத்தை சொல்லிக் கொடுத்த அனைத்து ஜோதிட குருமார்களுடைய திருவடிகளை வணங்கி என்னுடைய பேச்சை தொடங்குகிறேன். வணக்கம்.
வணக்கம் சார். ஒரு பாசிட்டிவ் வைபோட ஸ்டார்ட் பண்ணியிருக்கீங்க. இப்போ பொதுவாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ஜாதகம் பார்க்குறோம் அப்படின்னா பலன்கள் இருக்கும்னா கண்டிப்பாக பலன்கள் சொல்லுவாங்க. அதிலே பார்த்தீங்கன்னா தோஷங்களும் இருக்குது, அதற்கான பரிகாரங்களும் செய்யணும் அப்படின்வாங்க. பட் தோஷங்களா அதெல்லாம் ஒன்றும் இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு டேக் it ஈஸியாக நினச்சி எடுத்துகிட்டு போயிட்டு இருக்காங்க. ஸோ பொதுவாக தோஷங்கள்லாம் என்ன, தோஷங்கள் எப்படியெல்லாம் நம்மளுக்கு வந்து உருமாறும்?
ஆக்சுவலி ஜோதிடத்தில் தோஷங்கள் அப்படிங்கிறது வந்து மக்கள் பார்த்து பயப்படுறாங்க இல்லையா? ஆக்சுவலி இது பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. ஒரு ஜாதகம் நீங்கள் எடுத்துக்கிட்டால் அதில் 100 யோகங்களும் இருக்கும், 100 தோஷங்களும் இருக்கும். ஜாதகத்தில் தோஷங்கள் இல்லாத ஜாதகமே கிடையாது. அதே மாதிரி யோகங்கள் இல்லாத ஜாதகமும் கிடையாது. அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னாக்கா, 3600 வகையான யோகங்கள் இருக்குது. அதே மாதிரி ஆயிரக்கணக்கான தோஷங்கள் இருக்குது. இது எல்லாமே கலந்து தான் ஜோதிடம். அப்போ ஒருத்தர் ஜாதகத்தில் தோஷம் இருந்தால் தான் அந்த ஜாதகம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அனுபவப்பட்டு மேலே வர முடியும். இப்போ சொல்கிறோம் இல்லையா, வெயிலையும் மழையிலையும் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சவங்க தான் வந்து அதோட ஒரு பணத்தோட அருமை தெரியும்னு சொல்கிறோம் இல்லையா? கஷ்டப்பட்டு உழைச்சவனுக்கு தான் அதோட அருமை தெரியும். அந்த மாதிரி ஒருத்தர் கஷ்டப்பட்டு மேலே வந்தால் தான் பணத்தை காப்பாற்றுவார். அதுக்கு அவர் ஜாதகத்தில் தோஷங்கள் இருந்தால் தான் இது பண்ண முடியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஜாதகத்தில் தோஷமே இல்லை வச்சிங்களேன், அப்போ வந்து அவர் என்ன பண்ணிடுவார், கஷ்டப்படாமல் வந்திருப்பார். பான் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க. பான் வித் சில்வர் ஸ்பூன்னு சொல்லுவாங்க. அதுக்கு என்ன அர்த்தம்னா, பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படாமல் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு அதோட அருமையே தெரியாது, பணத்தோட அருமையே தெரியாது. அதை வந்து ரொம்ப கேர்லெஸ்ஸாக யூஸ் பண்ணுவாங்க. அதனால தான் சொல்லுது, கஷ்டப்பட்டு வந்தால் தான் அதை காப்பாற்றுவாங்க. அப்போ தோஷங்களும் வேணும், யோகமும் வேணும். ரெண்டும் கலந்துருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு நகை இருக்குது வச்சுங்களேன், தங்க நகை. அந்த தங்க நகையில் கொஞ்சமாவது செம்பு கலந்தால் தான் அதை நகையை மாற்ற முடியும். 916னா என்ன அர்த்தம்? 91% தங்கம் இருக்குது, பாக்கி வந்து செம்பு இருக்குன்னு அர்த்தம். அப்போ ஒரு தங்கத்தையே நகையாக மாற்றணும்னா செம்பு கலக்கணும் இல்லையா? அந்த மாதிரி யோகங்களும் தோஷங்களும் சேர்ந்துருந்தால் தான் வாழ்க்கை சிறக்கும்.
இப்போ கால சர்ப்ப தோஷம் எதனால சார் ஏற்படுது?
ஆக்சுவலி kalasarpa thosam அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய தோஷங்கள். ராகு பகவான் வந்து லக்னத்திலேயோ இல்லை லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ இருந்தாலோ, இல்லை கேது பகவான் லக்னத்துலேயோ லக்னத்துக்கு 2ஆம் இடத்துலையோ இருந்தால் அதுக்கு பேர் வந்து kalasarpa thosam. அது மட்டும் இல்லாமல் ராகு கேதுக்குள்ள மற்ற 7 கிரகங்கள் இருக்குது இல்லையா, மற்ற 7 கிரகமும் ராகு கேதுக்குள்ளே அடங்கி இருந்தாலும் அதுவும் kalasarpa thosam தான். அதே மாதிரி மற்ற 6 கிரகமும் அதுக்குள்ளே அடங்கி ஒரு கிரகம் மட்டும் வெளியில் இருந்தாலும் அதுவும் kalasarpa thosam தான். அப்போ kalasarpa தோஷம்னா ராகு கேதுக்குள்ளே கிரகங்களே இல்லாமல் இருந்தால் அது நல்லது.
ஓகே ஓகே.
ராகு கேதுக்குள்ளே எல்லா கிரகமும் அடங்கி இருக்குது அப்படின்னா அது பேர் kalasarpa thosam. kalasarpa thosam இருந்தாலே ஒரு மனிதனோட வாழ்க்கையில் 30 வயசுக்கு மேலே தான் எல்லா நல்லதும் நடக்கும்.
அப்படின்னு சொல்கிறாங்க.
ம். இதற்கான பரிகாரங்கள் எதனா இருக்கும்?
பரிகாரங்கள் ரொம்ப ரொம்ப சிறப்பான பரிகாரம் இருக்குது மேடம்.
ம்.
மற்ற ஜோசியர் மாதிரி நான் வந்து அந்த பரிகாரம் பண்ணுங்க இந்த பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஏமாற்ற மாட்டேன் மக்களை. ஒரே ஒரு பரிகாரம் தான்.
ம். ம்.
திருப்பதி பக்கத்தில் காளஹஸ்தின்னு ஒரு புண்ணிய தலம் இருக்குது.
ம்.
அங்கே போய் அந்த காலத்திநாதரை வணங்குங்க. அவர் ஒருத்தர் தான் அந்த தோஷம் நீக்கக்கூடிய ஒரே கடவுள்.
ம். ம்.
அவரை தவிர அவர் எங்கே போனாலும் அதுக்கு பரிகாரமே இல்லை.
ம்.
இதில் குறிப்பாக எந்த நாளில் போகணும் அப்படிங்கிறத நான் சொல்லித்தரேன்.
ம்.
காலசர்ப்ப தோஷம் நீங்கணும் அப்படின்னு ஆசைப்படுற எல்லாரும் திங்கட்கிழமை வரக்கூடிய அமாவாசை அன்னைக்கு காளஹஸ்திக்கு போகணும்.
ம். ம். ஓகே.
அமாவாசை அன்னைக்கு காளஹஸ்திக்கு போனால் மட்டும்தான் காலசர்ப்ப தோஷம் நீங்கும்.
ம். ம்.
மற்ற நாளில் நீங்கள் போய் எவ்வளோ பரிகாரம் பண்ணாலும் அது எல்லாமே 50% பலன்கள்லாம் கொடுக்கும்.
ம். ம்.
100% பலன் கிடைக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் அமாவாசை அன்னைக்கு போகணும்.
ம். ம்.
இதே மற்ற நாளில் போனாலும் தோஷம் நீங்கும், ஆனால் முழுமையாக நீங்காது.
ம்.
அதுக்கு தான் சொல்கிறது, ஒரு ஜோதிஷியர்கிட்ட வந்து முறைப்படி அணுகி நீங்கள் இந்த சீக்ரெட்டெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டால் நல்லா இருக்க முடியும்.
ம். ம். ம்.
இப்போ நம்மளோட aanmegaglitz நேயர்களுக்காக இந்த சீக்ரெட்டையும் நான் சொல்லித்தரேன்.
பித்ருதோஷத்தோட அறிகுறிகள் எப்படி இருக்கும் சார்?
ஆக்சுவலி pithru dosham அப்படிங்கிறது என்ன அப்படின்னு சொல்லி நல்லா புரிஞ்சுக்கிங்க.
ம்.
பித்ருதோஷம்னா முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை சரிவர செய்யாதவங்களுக்கு பித்ருதோஷங்கள் ஏற்படும்.
ம்.
அப்போ பித்ருதோஷத்துலேருந்து நீங்கள் வந்து உங்களை காப்பாற்றிக்கணும், உங்களுக்கு வந்து அந்த தொந்தரவு ஏற்படக்கூடாதுன்னா முதல்ல பித்ருதோஷத்தோட அறிகுறிகளை தெரிஞ்சுக்கணும்.
ம். ம். ம்.
இப்போ ஒருத்தவங்க வீட்டில் அகால மரணங்கள் நடக்குது, திடீர் திடீர்னு ஆக்சிடெண்ட் ஆகுது, அடிக்கடி அடிபட்டுக்கிட்டே இருக்குது.
ஓகே. ம். ம்.
அதே மாதிரி வீண் விரயங்கள், அதாவது புரோஜனமாக செய்கிறது வேறு, தேவையே இல்லாத செலவுகள், ஆஸ்பத்திரிக்கு அதிகமாக செலவு பண்ணுறது, இந்த மாதிரி செலவுகள் உங்கள் வீட்டில் நடந்துக்கிட்டே இருக்குது.
ம். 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 ம்.
எல்லாருக்கும் திடீர் திடீர்னு அடிபட்டுக்கிட்டே இருக்குது, ஏதாச்சும் ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலே அது வந்து பித்ரு தோஷம்னு நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கலாம்.
ம். ஓகே. இதற்கான பரிகாரங்கள்?
பித்ரு தோஷத்துக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முன்னோர்கள் வழிபாடு ஒன்று தான் மேடம் பரிகாரம்.
ம்.
அப்போ அமாவாசை அன்னைக்கு இந்த பசுமாட்டுக்கு அகத்திக்கீரையும் வெல்லமும் அரிசியும் கலந்து கொடுக்கணும்.
ஓகே. ம். ம். ம்.
அடுத்து ஒவ்வொரு வருஷமும் வரக்கூடிய மாசி மகம் அன்னைக்கு முன்னோர்களுக்கு வழிபாடு பண்ணணும்.
ம்.
ஒரு முறைப்படி வேத மந்திரங்களை சொல்லி அதுக்கான வழிபாடுகளை பண்ணணும்.
ம்.
அடுத்தது தை அமாவாசை அன்னைக்கு தர்ப்பணம் கொடுக்கணும்.
ம்.
அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் இறந்து போன முன்னோர்களுக்கு திதி வருது இல்லையா, அதை மறக்காமல் கொடுக்கணும்.
ஆமா.
நிறைய பேர் என்ன சொல்லிடுறாங்கன்னா, தாத்தாவுக்கு தர்ப்பணம் கொடுத்தா போதும், பாட்டிக்கு கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
அதே மாதிரி அப்பாவுக்கு கொடுத்தா போதும், அம்மாவுக்கு கொடுக்க வேண்டியதில்லைன்னு சில பேர் தப்பாக புரிஞ்சிக்கிட்டு இருக்காங்க.
ம். ம். ஓகே.
அவங்கவுங்களுக்கு தனித்தனியாக தான் கொடுத்தாகணும்.
ம்.
எத்தனை பேர் இருக்காங்களோ அத்தனை பேருக்கும் கொடுத்தாதான் அந்த பித்ரு தோஷத்தில் நீங்கள் தப்பிக்க முடியும்.
ம். ஓகே.
எல்லாத்தையும் ஒட்டுக்கா ஒரே இடையே சேர்த்து கொடுக்கறதுக்கு இது வந்து நம்ம நினச்ச மாதிரி சாஸ்திரத்தை மாற்றி அமைக்க முடியாது.
ம்.
எல்லாருக்கும் தனித்தனியாக தான் மேடம் கொடுக்கணும். அப்படி கொடுத்தா தான் பித்ரு தோஷம் ஏற்படாமல் இருக்கும்.
எல்லா இயர்ஸுமே கரெக்டாக அதெல்லாம் பண்ணிடணும் ப்ரொசீஜரா அப்படின்னு.
கண்டிப்பாக எல்லா இயர்ஸும் அதை ஃபாலோ பண்ணணும்.
ம். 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 ஓகே சார். இப்போ வந்து செவ்வாய் தோஷம் வந்து யாரெல்லாம் பாதிக்கும் சார்?
செவ்வாய் தோஷம் அப்படின்னா என்ன அப்படின்னு முதல்ல புரிஞ்சுக்கிங்க.
ம்.
செவ்வாய் தோஷம்னா ஒன்றும் பெரிய ஒரு பயப்படுற ஒரு விஷயமே கிடையாது.
ம்.
செவ்வாய் தோஷம்னா செவ்வாய் குற்றம்.
ம்.
ஆக்சுவலி ஜாதகத்தில் 2, 4, 7, 8, 12ஆம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருந்தால் அது பேர் செவ்வாய் தோஷம்.
ம். ம். ம்.
அப்படி செவ்வாய் அமர்ந்திருந்தாலும் அந்த செவ்வாயை குரு பார்த்தாலோ சனி பார்த்தாலோ, குருவும் சனியும் செவ்வாய் கூட சேர்ந்திருந்தாலோ, இல்லை ராகு அல்லது கேது செவ்வாய் கூட சேர்ந்திருந்தாலோ, செவ்வாய் ஆட்சி உச்சம் நீச்சம் பெற்றிருந்தாலோ செவ்வாய் தோஷம் இல்லை.
ம். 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 ஓகே.
புரிஞ்சிருச்சா?
ம்.
அப்போ செவ்வாய் தோஷம்னா என்னன்னு சொல்லிட்டேன், செவ்வாய் தோஷம் இல்லாததுக்கு என்ன விதிகள் அப்படின்னு சொல்லிட்டேன். அப்போ செவ்வாய் தோஷத்துக்கான பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் முருகன் தான் ஒரே வழி.
ம். ம். ஓகே.
திருச்செந்தூர் முருகனை போய் பாருங்க.
ம்.
அப்படி திருச்செந்தூர் போக முடியாதவங்களுக்கு குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்.
ம்.
அதனால் பக்கத்தில் எங்கெல்லாம் முருகன் கோயில் இருக்கோ அந்த முருகன் கோயிலுக்கெல்லாம் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை போய் சிவப்பு கலர் திரியால், சிவப்பு கலர் திரி தெரியுமா, சிவப்பு கலரில் திரி விற்கும் திருநூல், அந்த திரி போட்டு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றுங்க.
ம். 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 ஓகே. ஆமாமா. ம். ம்.
தொடர்ந்து செவ்வாய்க்கிழமையில முருகனை போய் வழிபாடு பண்ணுங்க. செவ்வாய் தோஷம் இருக்கிற இடம் தெரியாமல் காணா போயிடும்.
ம். ஓகே.
சீக்கிரமாக பொண்ணு கிடைக்கும், நல்லபடியாக எல்லாமே நடக்கும்.
ம். இது வந்து பெண்கள், ஆண்கள் ரெண்டு பேருக்குமே இது வந்து பொருந்துமா இந்த பரிகாரம்?
ஆமாம், இது வந்து பெண்கள் ஆண்கள் ரெண்டு பேருக்குமே பொருந்தும்.
ம்.
பெண்ணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணலாம், ஆணுக்கு செவ்வாய் தோஷம் இருந்தாலும் இந்த பரிகாரம் பண்ணலாம்.
ம். ம்.
செவ்வாய் தோஷம்னாலே அது முருகனோட கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும்.
ம். இப்போ வந்து செவ்வாய் தோஷம் ஒரு பையனுக்கு இருக்குன்னா சேம் பொண்ணுக்குமே செவ்வாய் தோஷம் இருந்தா ரெண்டு பேரும் திருமணம் செஞ்சுக்கலாமா? ஏன்னா நிறைய பேர் இப்போ அதை தான் சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி திருமணம் செய்யலாமா?
இந்த கேள்வியை கேட்காத கஸ்டமரே இல்லைன்னு எடுத்துக்கலாம். அந்த அளவுக்கு இந்த கேள்வி அவ்வளோ பிரபலம்.
ம். ம். ம்.
ஓகேங்களா? அதனால் அதை எஸ் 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 எல்லாருக்கும் புரோஜனமான ஒரு கேள்வி நீங்கள் கேட்டிருக்கீங்க, நன்றி.
அதான் இந்த மைனஸ் இன்டூ மைனஸ் ப்ளஸ் அந்த மாதிரி. ம்.
ஆக்சுவலி என்ன அப்படின்னாக்கா, செவ்வாய் தோஷம் இருக்கிற பையனுக்கு செவ்வாய் தோஷம் இருக்கிற பொண்ணை தான் கல்யாணம் பண்ணணும், இதுதான் ரூல்ஸு. இதை மாற்றுறது யாராலையும் முடியாது. இதான் ஒரே விதி.
ரொம்ப சிறப்பு. நிறைய பேருக்கு இந்த கேள்வி இருந்திருக்கும் போல இருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இப்போ தோஷங்களுக்காக மட்டுமே வந்து கோவில்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குமா?
தோஷங்களுக்கு தனித்தனியாக கோயில்கள் இருக்குது.
தனித்தனியா இருக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
Okay okay.
இப்போ எடுத்துக்காட்டு kalasarpa thosam அப்படின்ட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு கோயில் நான் சொன்ன மாதிரி காளகஸ்தி.
ம். ம். ம்.
இப்போ வந்து செவ்வாய் தோஷம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முருகன் கோயில் சொல்லிட்டேன். இப்போ இது pithru dosham எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுக்கு ஒரே ஒரு கோயில் rameswaram.
ம். ம். Okay sir.
Rameswaram போயிட்டு rameswaram கடற்கரையில் திலஹோமம் பண்ணிங்கன்னா pithru dosham சரியாயிடும்.
ம். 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 இப்போ வந்து பெரியவங்களுக்குலாம் நிறைய தோஷங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா குழந்தைகளுக்குமே தோஷங்கள் வந்து அஃபெக்ட் ஆகுமா? இல்லைன்னா இந்த வயசுக்கு மேலதான் தோஷங்கள்லாம் குழந்தைக்கே வரும் அப்படின்னு?
குழந்தைங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு பிறந்து 12 வயசு வரைக்கும் ஜாதகமே வந்து பாதிக்காது அப்படின்னு சொல்லி ஜாதக சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அதனால் 12 வயசு வரைக்கும் குழந்தைங்க ஜாதகத்தை பற்றி நீங்கள் கவலைப்படாதீங்க.
ஓகே. ம். ம்.
ஆனால் அதிகமான துன்பங்கள் ஏற்படும் போது குழந்தை ஜாதகத்தை ஒரு தடவை பார்த்துக்கிறது நல்லது.
ம்.
பலன் எப்படி இருக்குன்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாமே தவிர தோஷத்தை பற்றி கவலைப்பட வேணாம். 12 வயசு வரைக்கும் குழந்தைங்க ஜாதகம் பாதிக்காது.
ம்
ஆனால் அதில் இருக்க பாதிப்புகளை தெரிஞ்சு வச்சுக்கிறது நல்லது.
ம் ம்
ஒரு பாயிண்ட் ஆயிடுச்சா? அடுத்து குழந்தைங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய மிக மிக கடுமையான தோஷம் பாலாரிஷ்ட தோஷம். பாலாரிஷ்ட தோஷம்னா 12 வயசுக்குள்ளே இறந்துருவாங்க அப்படிங்கக்கூடிய கொடுமையான ஒரு தோஷம்.
ம் ம் ஓகே.
அந்த தோஷம் மட்டும் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு ஜோசியர்கிட்ட நீங்கள் அணுகி கேட்டுக்கிறது நல்லது.
ம் ம்
அப்படி இருந்துச்சுன்னா அதுக்கான பரிகாரங்களை மேற்கொண்டால் அந்த குழந்தையோட ஆயுள் பாக்கியத்தை அதிகப்படுத்த முடியும்.
ம் ஓகே.
அதாவது ஒரு குழந்தையோட ஜாதகத்தில் பாலாரிஷ்ட தோஷம் இருந்துச்சுன்னா அந்த குழந்தையோட ஆயுளை அதிகப்படுத்தணும்னு அர்த்தம்.
ம் ம்
ஓகேவா? அது அனுபவம் உள்ள ஒரு ஜோசியருக்கு மட்டும்தான் அதை பார்க்க தெரியும். அதை நீங்கள் முறைப்படி ஒரு ஜோசியர்கிட்ட தான் அணுகி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமே தவிர எல்லார்கிட்டையும் போய் கேட்டு தெரிஞ்சிக்க முடியாது.
ம் ம் ஓகே.
அப்போ நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரே ஒரு விஷயம், குழந்தை ஜாதகத்தில் பாலாரிஷ்ட தோஷம் இருக்கா இல்லையா, இதை மட்டும் தெரிஞ்சுக்கிட்டா போதும்.
ம்.
வேற ஒன்றும் நீங்கள் கவலைப்பட வேண்டாம்.
இது வந்து நம்ம அந்த 12 குழந்தைக்கு 12 வயசுனா அதுக்கு முன்னாடியே கூட நம்ம பார்த்து தெரிஞ்சு.
குழந்தை பிறந்த உடனே அதுக்கு தான் ஜாதகம் பார்க்கணும்னு சொல்கிறது.
ஓகே.
பிறந்த உடனே பார்த்துடணும்.
ம்
அது அனுபவம், அந்த விஷயம் வந்து அனுபவம் வாய்ந்த ஜோசியருக்கு மட்டும்தான் தெரியும்.
ம் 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 ம்.
அவரே சொல்லிவிடுவார், இந்த குழந்தைக்கு பாலாரிஷ்ட தோஷம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாருன்னா அதுக்கு உண்டான பரிகாரத்தை நீங்கள் பண்ணி தான் ஆகணும்.
பிரம்மஹத்தி தோஷம் வந்து யாரெல்லாம் பாதிக்கும், அதோட தாக்கம் எப்படி இருக்கும் சார்?
ஆக்சுவலி பிரம்மஹத்தி தோஷம் அப்படின்னாக்க குருவும் சனியும் ஒன்றாக எந்த விதத்துலையாவது சேர்ந்துருந்தா அதுக்கு பேர் வந்து பிரம்மஹத்தி தோஷம்.
ம் ம் ம்
அந்த மாதிரி கடுமையான தோஷங்கள் யாருக்கு ஏற்படும் சொல்லி பார்த்தீங்கன்னா, போன ஜென்மத்தில் கொலை குற்றத்துக்கு சமமான பாவங்கள் செய்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பிரம்மஹத்தி தோஷத்துக்குள்ளே வரும்.
ம் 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 ம்
அந்த தோஷத்துக்கு ஒரே ஒரு வழி, ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் திருப்பட்டூருங்கிற திவ்ய தலத்தில் மட்டும்தான் பிரம்மதேவருக்கு கோயில் இருக்குது.
ம் ம் ம்
அந்த பிரம்மா கோயிலுக்கு போயிட்டு பிரம்மஹத்தி தோஷம் போகணும் அப்படின்னு சொல்லி பரிகாரம் பண்ணிட்டு வரதான் ஒரே வழி.
ம் ம்.
எல்லாரும் கண்டிப்பாக அந்த கோயிலுக்கு போய் பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணிட்டு வாங்க, கண்டிப்பாக வாழ்க்கை சிறக்கும்.
ஓகே. இது வந்து கரெக்டாக இந்த மாதிரியான நேரத்தில் தான் போகணும், இந்த மாதிரி நாட்களில் தான் போகணும் அப்படின்னு எதனா இருக்கா, இல்லை எப்போ வேணால் நம்ம போயிட்டு வரலாமா சார்?
ஆக்சுவலி நீங்கள் இந்த கோயில் பேரை கேட்கணுன்னாலே நீங்கள் புண்ணியம் பண்ணியிருக்கணும்னு சொல்ல வரேன்.
ஓகே. ம் ம்.
அதனால் 365 நாள் வருஷம் வருஷம் முழுக்க எப்போ வேணால் போயிட்டு வரலாம்.
எப்போ வேணால் போயிட்டு வரலாம். ஓகே சார். இப்போ வந்து செவ்வாய் தோஷம்னாலே திருமண தடைகளுக்காக மட்டுமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதையுமே தாண்டி திருமண தடைகள்லாம் வேற தோஷங்கள் அந்த மாதிரி சொல்லிட்டு இருக்குமா?
திருமண தடையை பொறுத்த வரைக்கும் மேடம், புத்திர தோஷம், களத்திர தோஷம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாங்கல்ய தோஷம், இப்படி நிறைய தோஷங்கள் வகை வகையாக இருக்குது.
ம் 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 ம்.
அந்த தோஷங்கள் எல்லாம் ஒன்றா சேர்ந்தால் ஒருத்தரோட திருமண வாழ்க்கையை பாதிக்குது.
ஓகே. ம் ம் ம்
அது தோஷங்களுக்கு அளவே கிடையாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆயிரக்கணக்கான தோஷங்கள் இருக்குது.
ம் ம்
அதில் இப்போ ஃபேமஸாக இருக்கிறது, வெளியில் தெரிகிறது இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் வெளில தெரியுது.
ம்.
வெளில தெரியாமல் நிறைய விஷயம் இருக்குது.
ஓகே.
திருமண தடைக்கு ஏகப்பட்ட தோஷங்கள் தான் காரணம்.
ம் ம்
ஒரு ஜாதகத்தில் திருமண வாழ்வு கிரகமான 7ஆம் இடத்த அதிபதி அதிக பாவ கிரகங்களோடு சம்மந்தப்பட்டிருந்தால் அவருக்கு திருமணம் ரொம்ப லேட்டாகும்.
ம் ம் ஸோ நம்ம அது எதுன்னு கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணி அதற்கான பரிகாரம் செய்யணும்.
அதாவது திருமண வாழ்வு கிரகமான 7ஆம் இடத்த அதிபதி அதிக பாவகிரகத்தோடு சேர்ந்திருந்தா அந்த கிரகம் யாரோ அவருக்கு உண்டான பரிகாரத்தை பண்ணணும். அதை பண்ணாதான் அவருக்கு நிவர்த்தி ஆகும்.
ஓகே.
அதே மாதிரி திருமண வாழ்வு கிரகம் பாதிக்கப்பட்டிருந்தா கண்டிப்பாக லேட்டாக தான் கல்யாணம் ஆகும். நீங்கள் என்ன தான் முயற்சி பண்ணாலும் 30 வயசுக்கு மேலே தான் நடக்கும்.
இப்போ கர்ம தோஷம் அப்படின்னா என்னது சார்?
ஆக்சுவலி கர்ம தோஷம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னாக்க, கர்மா அப்படின்னா தொழில். நம்ம செய்கிற தொழில் தான் தெய்வம்னு சொல்கிறோம் இல்லையா? அந்த மாதிரி நம்ம செய்கிற தொழிலுக்கு துரோகம் பண்ணோம் அப்படின்னா அடுத்த ஜென்மத்தில் அதுதான் கர்ம தோஷமாக மாறுது.
ஆமா. ம் ம் ம்
இப்போ எடுத்துக்காட்டுக்கு நான் புரியணுங்கிறத எளிமையாக சொல்கிறேன்.
ம்
இப்போ எடுத்துக்காட்டுக்கு ஒருத்தர் அரிசி வியாபாரம் பண்ணுறாரு வச்சுப்போம்.
ம்
அரிசி வியாபாரம் பண்ணுறவரோட கடமை என்ன? வர கஸ்டமருக்கு நேர்மையாக இருக்கணும், பணத்தை வாங்கிட்டு அதுக்கான பொருளை கொடுக்கணும்.
ம் ம். ஓகே.
அதை பண்ணாமல் அரிசியில் கலப்படம் பண்ணுறது.
ம் ம் ம்
இப்போ 50 ரூபா அரிசியும் 40 ரூபா அரிசியும் ஒன்றா கலந்து 50 ரூபான்னு சொல்லி விற்றுறது.
ம் ம் ம்
அப்போ ஒன்றும் வித்தியாசம் தெரியாது, ஒரு 10 ரூபா தானே வித்தியாசம், அப்போ தெரியாது. அந்த மாதிரி நான் சொல்கிறது வெறும் எடுத்துக்காட்டுக்கு தான், தப்பாக எடுத்துக்க வேண்டாம்.
ம் ம் ம்.
அப்போ அவங்க செய்கிற தொழிலை கலப்படமும் பொய்யும் கலந்து ஒருத்தர் தொழில் பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அது கர்மதோஷமாக மாறி அடுத்த ஜென்மத்தில் அவங்க எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் ஒரு வெற்றி அடைய முடியாமல் வாழ்க்கையில் மறுபடியும் மறுபடியும் தோல்வியை சந்திச்சுட்டே இருக்கக்கூடியது தான் கர்மதோஷம் மேடம்.
புரியுது. ம் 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 ம். இந்த கர்ம தோஷத்தோட அறிகுறிகள் மேலும் பரிகாரங்கள் எப்படி இருக்கும் சார்?
யாருக்கெல்லாம் வந்து தொழிலில் வெற்றி அடைய முடியலையோ அவங்க எல்லாருமே கர்ம தோஷத்தில் பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தம்.
ம் ம் ம்
10ஆம் இடம் அதிக பாவ கிரகத்தால் சம்மந்தப்பட்டிருக்கும். அவரால் எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும் ஓனர் ஆக முடியாது.
ம் ம் ம்
அந்த மாதிரி ஜாதகம் எல்லாமே நம்ம எடுத்துக்காட்டுக்கு நிறையா வச்சுருக்கோம்.
ம் ம்
அதுபடி பார்த்தாக்க 10ஆம் இடம் யாருக்கு அதிக பாவகிரகங்கள்லாம் சம்மந்தப்பட்டிருக்கோ, 10ஆம் இடத்து அதிபதியும் பாவகிரகத்தோடு சம்மந்தப்பட்டிருக்கோ அவங்க எல்லாருக்குமே கர்மதோஷம் இருக்குது.
ம்
அவங்க எல்லாருமே இந்த ஜென்மத்தில் அந்த கர்மதோஷம் நிவர்த்தி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கர்மாவை திக்கக்கூடிய ஒரே கடவுள் காலபைரவர்.
ம் ம் ம்
அப்போ அஷ்டமி அன்னைக்கு காலபைரவரை மனமுருகி வேண்டி, போன ஜென்மத்தில் நான் என்ன பாவம் செஞ்சேன் எனக்கு தெரியல, என்னை மன்னிச்சு எனக்கு நல்வழிப்படுத்துங்கன்னு வேண்டிக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பாக நல்வழிப்படுத்துவார்.
ம் ம் ம்
அதுக்கு ஒரே ஒரு பரிகாரம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ணணும்.
ம். ஓகே.
கண்ணு தெரியாதவங்க, காது கேட்காதவங்க, கை கால் நடக்க முடியாதவங்களுக்கு உதவி பண்ணால் கர்மதோஷ நிவர்த்தி ஆகும்.
ம் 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 ம்
இதை தவிர வேறு வழியே கிடையாது. ஒன்று காலபைரவர் வழிபாடு, ரெண்டாவது உடல் ஊனமுற்றவங்களுக்கு உதவி பண்ணுறது.
ம்.
இந்த ரெண்டை தவிர வேறு வழியே இல்லை கர்மதோஷ நிவர்த்திக்கு.
ம். ஓகே சார், ரொம்ப சிறப்பாக சொன்னீங்க. இப்போ வந்து நிறைய பேர் வீடு கட்டுறதே ஒரு கனவாக வச்சுருப்பாங்க. பட் வீடெல்லாம் கட்டியுமே அந்த வீட்டுக்குள்ளே என்னால் போக முடியல, ஏதோ ஒரு தடைகள் ஏற்படுது அப்படின்னு போய் ஒரு ஜோதிடர்கிட்ட அணுகுனா அவங்க வந்து சொல்லுவாங்க வாஸ்து தோஷம் மேபி இருக்கலாம் அப்படின்ட்டு. ஸோ வாஸ்து தோஷம்னா என்ன, அதோட பரிகாரங்கள் எப்படி இருக்கும் சார்?
அதாவது மேடம், வாஸ்து அப்படின்னா யாருன்னு முதல்ல தெரிஞ்சுக்கிங்க.
ஓகே.
இந்த பூமாதேவி இருக்காங்களே, பூமி தாய், அவங்களோட பையன்தான் வாஸ்து பகவான்.
ம்
இந்த வாஸ்து பகவானுக்கு என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்குன்னா, மொத்தம் 8 திசை இருக்குது.
ம் ம் ம்
8 திசையுமே வாஸ்து பகவானோட கண்ட்ரோல்குள்ளே தான் இருக்குது.
ம்
உனக்கு என்ன கடமை கொடுக்கப்பட்டிருக்கோ அதுக்கு மீறி செஞ்சால் அவங்களுக்கு தண்டனை கொடு.
இப்போ எடுத்துக்காட்டுக்கு அக்னி திசையில் தான் அடுப்பு இருக்கணும். அங்கே அடுப்பு வைக்காமல் அங்கே போய் பாத்ரூம் கட்டிடுவாங்க, அங்கே போய் படுக்கறை கட்டிடுவாங்க.
ஓகே.
ஓகேவா? எது எது எங்கெங்கே இருக்கணுமோ அது அது அங்கங்கே இருந்தால் எல்லாமே கரெக்டாக நடக்கும்.
ஓகே.
அப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்காக சொல்கிறேன், அந்த மாதிரி தப்பு தப்பாக பண்ணும்போது வாஸ்து குற்றங்கள் வருது. அந்த மாதிரி வாஸ்து குற்றம் இருக்கும்போது அவங்களால அந்த வீட்டில் இருக்கவே முடியாது. அதுக்கு தான் முறைப்படி வாஸ்து தெரிஞ்சு எங்களை மாதிரி ஆட்கள்கிட்ட இந்த வாஸ்து தோஷம் இல்லாமல் முறைப்படி பிளான் போட்டு வீடு கட்டணும்னு சொல்கிறது. அதுதான் எடுத்தோன்னே ஆரம்பமே சரியாக செஞ்சுட்டா எல்லாமே சரியாக நடந்துடும்.
ஓகே சார், இதுக்கான பரிகாரங்கள்?
வாஸ்து தோஷத்துக்கு பரிகாரமே இல்லை மேடம். வாஸ்து தோஷத்துக்கு வீட்டை மாற்றி கட்டுறதான் பரிகாரம், வேறு வழியே கிடையாது.
வேற எதுவும் இப்போ ஒருத்தவங்க வீடே கட்டிட்டாங்க அப்படின்னா அந்த டைம்ல என்ன பண்றது?
அதான் சொல்கிறேன், நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம போய் சஜஷன் சொல்ல தான் முடியும், இதை பண்ணிக்கிங்க அப்படின்னு நம்ம உண்மையை சொல்ல மட்டும் தான் முடியுமே தவிர வேறு வழியே கிடையாது.
ம். ம். ம்.
வாஸ்துவை பொறுத்த வரைக்கும் அதை மாற்றி கட்டினா தான் நல்லா இருக்க முடியும்.
ஓகே.
அதுக்கு ரெமெடியே கிடையாது.
ஓகே.
அதாவது வாஸ்து பகவான் வந்து அவ்வளோ சீக்கிரத்தை மன்னிக்க மாட்டார்.
ம். ம்.
தப்புனா தப்பு, ரைட்டுனா ரைட்டு.
ம். ம். ஓகே, அப்படிதான் இருக்கும். ஓகே, இப்போ மாங்கல்ய தோஷம் சொல்லி சொல்றாங்க. இதனால வந்து கணவருக்கு எதனா உடல்நல குறைவு இல்லை கணவர் எதனா ஒரு இது மாதிரி ஆகுறது, அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குமா? இல்லைன்னா அதோட தாக்கம் எப்படி இருக்கும் சார்?
ஆக்சுவலி மாங்கல்ய தோஷங்கிறது நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ தூரம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ஓகே.
இதை மாதிரி இப்போ இந்த வீடியோ பார்க்குற எல்லா பெண்களுக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணுங்கிறத நான் சொல்கிறேன்.
ம். ம். ம்.
ஒரு பொண்ணோட ஜாதகத்தில் மாங்கல்ய தோஷமே இருந்தால் கூட அந்த பொண்ணுக்கு தாராளமாக கல்யாணம் பண்ணி வைக்கலாம்.
ம். ஓகே.
எப்படிப்பட்ட பையனை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த பையனோட ஜாதகத்தில் ஆயுள் பாக்கிய கிரகம் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம். ம். ஓகே. ஓகே.
அப்படி இருந்தால் அவனை கல்யாணம் பண்ணி வச்சிட்டிங்கன்னா என்ன நடந்தாலும் அவனுக்கு உயிர் போகாது, பேலன்ஸ் ஆகிடும்.
ம். ஓகே, பேலன்ஸ்ட் ஆயிடும்.
அப்போ மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ், இதுதான் நம்ம சொல்லி தர கான்செப்ட்.
ம்.
அப்போ தாராளமாக மாங்கல்ய தோஷம் இருக்கிற பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கலாம், நல்லா தான் இருப்பாங்க, எந்த குறையும் இல்லாமல் இப்போயும் நல்லா இருந்துகிட்டு இருக்காங்க.
ம். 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 ஓகே. ஓகே சார், உங்களோட இதுலயே நீங்க பார்த்திருக்கீங்க.
நிறைய பேர் என்னோட அனுபவத்தில் நிறைய பேரை பார்த்துட்டேன், எந்த பாதிப்பும் இல்லை, நல்லா சந்தோஷமாக இருக்காங்க.
ம். ம். Okay sir.
மாங்கல்ய தோஷத்துக்கு என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, சுமங்கலிகளுக்கு ஜாக்கெட் பிட்டு, அந்த மஞ்சள் குங்குமம், தாலி இதெல்லாம் வச்சு கொடுத்து குறைஞ்சபட்சம் ஒரு 27 சுமங்கலிகளுக்கு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினா மாங்கல்ய பலம் அதிகரிக்கும்.
ம். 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 ம்.
இது வந்து மாங்கல்ய தோஷம் இருக்கிறவங்களும் செய்யலாம், மாங்கல்ய தோஷம் இல்லாதவங்களும் செய்யலாம்.
ஓகே. ம். ம்.
கணவனோட ஆயுள் யாருக்கெல்லாம் அதிகமாகணும்னு ஆசைப்பட்றாங்களோ அவங்க எல்லாருமே ஆல்ரெடி வயசான சுமங்கலிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு ஜாக்கெட் பிட் வச்சு கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினாலே போதும், கணவனோட ஆயுள் அதிகமாகிடும்.
ம். ம். ஆமா. ம். ம். ஓகே சார், ரொம்ப சிறப்பாகவே சொன்னீங்க. நிறைய பேருக்கு இது வந்து ஒரு விழிப்புணர்வாகவே இருந்திருக்கும் சார்.
விழிப்புணர்வு ஏற்படணும், அதுக்கு தான் நான் பேசுகிறேன். யார் தான் பேசுறது?
ஆமா. ஆமா, ஆமா.
ஜோசியராக இருக்க நான் தான் பேசணும். நானே சொல்லலைன்னா வேற யார் சொல்கிறது?
ம். கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். ஸோ தோஷங்கள் சார்ந்த நிறைய கேள்விகளுக்கு ரொம்பவே தெளிவாக உங்க உரையை வந்து பகிர்ந்துக்கிட்டீங்க சார். எனக்குமே சரி, நேயர்களுக்குமே சரி, இந்த பதிவு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் சார். நன்றி.
எல்லா விதமான நன்மைகளும் நடைபெற இறைவன் அருள் புரியட்டும். இந்த அற்புதமான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த அனைவருக்கும் எனது மனப்பூர்வமான நன்றிகள்.
குவி, இந்தியாவின் தலை சிறந்த vernacular edtech brand, skilling everyone everywhere.
WhatsApp வழியாக இங்கிலீஷ் கஃபே மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க.